மாம்பழம் தமிழ்நாட்டில் பிறந்ததில்லை. ஆனால் அது எப்படி நம்ம கலாச்சாரமாக மாறுச்சு? நம்ம தமிழர்களுக்கு மாம்பழம்னா பாசம், பண்டிகை, வீட்டு தோட்டம், மாமர சடங்கு. ஆனால் அந்த மாமரம் நம்ம தமிழ்நாட்டில் உருவானதே கிடையாதுங்க. ஹிஸ்ட்ரி என்ன சொல்லுதுன்னா, மாமரம் முதல்ல வட இந்தியா, அதாச்சும் வடகிழக்கு இந்தியா ப்ளஸ் மியான்மர் பகுதிகளில் தான் இயற்கையாக வளர்ந்துருக்கு. அங்கிருந்து கிங்ஸு, ட்ரேடர்ஸு 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்பே மாமரத்தை மூலிகை மரம்னு கருதி வளர்த்துருக்காங்க. அந்த காலத்திலேயே இதை இம்யூன் சிஸ்டம்க்கும் டைஜஷனுக்கும் நல்லதுன்னு பயன்படுத்தியிருக்காங்க. அங்கிருந்து பழங்கால சாலை வழியாக மெதுவாக தான் இங்கே மூவ் பண்ணி வந்திருக்கு. சங்ககால வர்த்தகர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் மாமரம் இங்கே இருக்க சூரியன், வெப்பம், மண் எல்லாத்துக்கூடயுமே எக்ஸாக்டாக சூட் ஆயிருக்கு. அதனால் தமிழர்கள் மாமரத்துக்கு அதிக லெவல் பாசம் கொடுத்து நல்லா வளர்க்க ஆரம்பித்தாங்க. மரத்தடி திருமணம், தோணியம்மன் மாமரம் பூஜை, வீட்டு வாசலில் மாம்பத்தைகளை வச்சு அலங்காரம் பண்ணுறது, ஆடி சித்திரை பண்டிகைகளில் ஸ்பெஷலாக டிஷ் செய்கிறது. முக்கியமாக தமிழ் கிங்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, மேங்கோ வெரைட்டிஸை வளர்த்து அதை ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் கிஃப்டாக கூட அனுப்பியிருக்காங்க. இதுதான் அல்ஃபான்சோ, பங்கனப்பள்ளி மாதிரியான வெரைட்டிஸ்லாம் அதிகமாக பிரபலமானதுக்கு காரணம். சுருக்கமாக சொன்னால், வட இந்தியாவில் பிறந்த மாம்பழம் தமிழர்களோட காதலை எடுத்துட்டு இன்று உலகத்திலேயே பிரபலமாக நிற்கிது. பிறந்த இடம்னு பார்த்தா நார்த்து தான். ஆனால் ஹவுஸ் அண்ட் ஹார்ட்டாக இருக்கிறது சவுத் இந்தியா தான். தமிழர்களோட ஃபேவரட் ஃப்ரூட்டாகவும் இது மாறிடுச்சு.